Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட முடிகள் வந்து எப்போதுமே வாழ்நாள் முழுவதுமே நம்மளுக்கு கருமையாக இருக்கணும்னு எல்லாத்துக்குமே ஆசையாக இருக்கும். நம்ம இது மாதிரி hair dye, hair oil, hair wash powder இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட முடி வந்து வாழ்நாள் முழுவதுமே கருமையாக இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. வழுக்கையான இடத்துல கூட முடி வளரும், பொடுகு தொல்லையும் இருக்காது. உங்களோட முடிகள் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம ஹேர் டையை யூஸ் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து நேச்சுரல் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கல் இதில் ஆட் பண்ணுறதில்ல. இல்லை இலைகளும் பூக்களும் போட்டு தான் நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வந்து ஷாம்புக்கு பதிலாக நம்ம இதில் வந்து ஹேர் வாஷ் பவுடரும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்புறம் ஹேர் ஆயிலும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது தேங்காய் எண்ணெய் தலையில் போடுற மாதிரி போட்டுக்கலாம். இதை மூணையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இது என்னென்ன ப்ராடக்ட்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஹேர் டையை பார்த்துக்கலாம். ஹேர் டை வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஹென்னா மிக்சர்னு ஒரு பேக்கெட்டு ஃபிஃப்டி கிராம் தருவோம். அதில் வந்து சங்குப்பூ, செம்பருத்தி, மருதாணி, கங்கா துளசி, கருவேப்பிள்ளை, வேப்பில்லை, முருங்கைத்தழை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணது தான் ஹென்னா மிக்சர். அது ஃபிஃப்டி கிராம் கொடுப்போம். அடுத்தது வந்து அவரி பொடி, அது ஒரு ஃபிஃப்டி கிராம் நாங்கள் கொடுப்போம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் கெமிக்கல் நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை, எல்லாமே நேச்சுரல் தான். உங்களுக்கு இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட்டு வராது. உங்களோட முடி நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, நல்லா ஹெல்த்தியாகவும் கருகருன்னு வளர்கிறதுக்கும் இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதனால் சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. உங்களுக்கு முடிகளும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம இந்த ஹேர் டையை எப்படி யூஸ் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு ஹென்னா மிக்சர்னு ஒரு பேக்கெட் கொடுப்போம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஹென்னா மிக்சர் எடுத்துக்கணும். அதை ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவரி பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துட்டு ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தலையில் அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் ஹென்னா மிக்சர் போட்டு ஒரு நைட் கூட நம்ம ஊற வைக்கலாம். ஆனால் அவரி பொடி போட்ட உடனே நம்ம உடனே தலையில் அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நம்ம நார்மல் வாட்டர்லையே ஹேர் வாஷ் பண்ணிக்கணும். நம்ம இந்த ஹேர் டை போடுறதுக்கு முன்னாடி நம்மளோட முடிகள் வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும், எண்ணெய் பிசு இருக்கக்கூடாது. ஷாம்பு போட்டு நல்லா நம்ம வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் டையை நம்ம போடணும். இந்த ஹேர் டை எப்படி போடுறதுன்னு நாங்கள் இதிலையே கொடுத்துருப்போம். இந்த ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது, நரைமுடி அதிகமாகாது. இருக்கிற நரைமுடியை நம்ம இந்த ஹேர் டை போட்டு சரி செய்துக்கலாம். அடுத்தது நாங்கள் ஷாம்புக்கு பதிலாக நம்ம இந்த ஹேர் வாஷ் பவுடரை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நாங்கள் இருபத்தெட்டு மூலிகை போட்டு இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கலே வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான். இந்த ஹேர் வாஷ் பவுட்ரு நம்ம அடிக்கடி நம்ம தலைக்கு ஷாம்புக்கு பதிலாக இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனையும் வராது, நரைமுடி பிரச்சனையும் வராது. உங்களோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்ம இந்த ஹேர் வாஷ் பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறதுனா, சாதம் வடித்த கஞ்சி இருந்தால் அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்ம அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியை நம்ம எடுத்துட்டு மூணு ஸ்பூனோ நாலு ஸ்பூனோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நல்லா தேய்ச்சி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். உங்கள் முடி நல்லா சைனிங்காகவும் சாஃப்டாகவும் இருக்கும். உங்கள் முடி வந்து நரைமுடி எல்லாமே அப்படியே நிறம் மாற ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே கருப்பாயிரும். திருப்பி நரைமுடி வராமல் இருக்கும். உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. அடுத்தது நாங்கள் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது பாருங்கள், இதில் வந்து இருபத்தி ரெண்டு மூலிகை போட்டு நாங்கள் இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இது நீங்கள் போடுறதுனால உங்களுக்கு நரைமுடி பிரச்சனையும் வராது, முடி உதிர்வு பிரச்சனையும் வராது. நல்லா முடி வளரும். வழுக்கையான இடத்துல கூட முடி வளரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட்டு இருக்காது. இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான். இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நாங்கள் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம நம்ம தேங்காய் எண்ணெய் எப்படி அப்ளை பண்ணுறோமோ அது மாதிரி டெய்லியுமே நீங்கள் போட்டுக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களோட முடிகளுக்கு வந்து நல்ல ஒரு சத்து தரக்கூடியது. முடிகளை வந்து நல்ல கருமையாக நீண்டு நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை hair dye, hair wash powder, hair oil இது மூணுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே உங்களோட முடி வந்து நரைமுடி வராமல் இருக்கும். அப்படி வந்த நரைமுடிகளை இதை அப்படியே சரி செய்யும். திருப்பி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நரைமுடி வராது. இது வந்து ஐந்து வயது முதலே எல்லாருமே பயன்படுத்தலாம். அந்த ஹேர் ஆயிலும் அந்த ஹேர் வாஷ் பவுடர்லாம் அந்த சின்ன குழந்தைகள்லேருந்து நம்ம பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனையும் வராது, முடி உதிர்வு பிரச்சனையும் வராது. இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை வந்து சைடு எஃபெக்ட்டு வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் தான் இது. இதை வந்து கெமிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் போடுறதே இல்லை. உங்களுக்கு இது வேணுன்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் கிடச்சிரும். ஆன்லைன் பேமெண்ட்டு தான். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நேச்சுரலு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இயற்கையாக நாங்கள் தயாரிக்கப்பட்டது தான். இதில் கெமிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் போடுறதே இல்லை. இதை யூஸ் பண்ணுறனால உங்களுக்கு வந்து நரைமுடி பிரச்சனையும் வராது, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது வேணும்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.